தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அதற்கொரு குணமுண்டு. ஆம், தமிழன் என்ற விதையை உலகில் எங்கு விதைத்தாலும் வளர்ந்து உயர்ந்து விருட்சமாகி விதைத்த இடத்திற்கு பெருமை சேர்க்கும் திறமை தமிழனுக்கு உண்டு. உலகின் ஒவ்வொரு மூலையிலும் தனது அறிவுத் திறமையினாலும் அதீத உழைப்பாலும் வானளாவ உயர்ந்து நிற்கும் தமிழர்கள் தங்கள் சந்ததியினருக்கு வழிகாட்டவும் இன்றைய இளைய சமுதாயத்திற்கு உற்சாகமூட்டவும் செய்யும் உன்னத முயற்சிதான் வெற்றி தமிழர்கள்.
தஞ்சாவூருடைய ஒரு புதிய பெரிய கோயிலாக பாரத் கல்லூரி இருக்குன்னு சொன்னால் இதை கட்டி ஆளக்கூடிய மிக முக்கியமான பெண் ராஜராஜ சோழன் அம்மா தான்.
நிர்வாகத் திறமை, ஆளுமை திறன், படைப்பு திறன், என்னென்னவோ சொல்லிக்கிட்டே போகலாம். கவிதை எழுதுகிற திறமை, அப்படி நிறைய திறமைகள் அவங்களுக்குள்ளே இருந்திருக்குங்கிறத பார்க்குறப்ப ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு.
எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை வந்து கேஷுவலாக ஹேண்டில் பண்ணுவாங்க. எந்த பதட்டமும் இல்லாமல். அது பார்க்கும்போது நமக்கே பிரமிப்பாக இருக்கும்.
அக்கா வந்து ரொம்ப ஒரு சகிப்புத்தன்மையான ஒரு பெண் அப்படின்னு தான் சொல்லலாம். அவங்களோட பொறுமை நிதானத்தோட சகிச்சுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் சகிச்சுக்கிற ஒரு பெண்.
ஆனால் புனிதா கணேசனை விட உயர்ந்தவர்கள் நான் தகப்பன் என்ற முறையில் சொல்லலை, யாருமே இல்லை.
இப்போ இருக்க சொசைட்டியில், இப்போ இருக்க சுச்சுவேஷன்ஸ்லலாம் அஸ் அ சிங்கிள் மதராகவோ ஒரு விமனாவோ இவ்வளோ பெரிய ஒரு கிங்டமை லீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் சப்போர்ட்டே இல்லை அவங்களுக்கு, தனியாக நிற்கிறாங்க. And I'm so inspired by her.
எங்கள் அக்கா வந்து பாரதி கண்ட புதுமை பெண்ணா அது எங்கள் அக்காவுன்னு மட்டும் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து எங்கள் அக்கா வந்து ஒரு உயரத்தில் வச்சுருக்கோம், கோபுரத்தில் வச்சு பார்க்குற மாதிரி இருக்குது.
ஈன்ற பொழுதின் பெரிதுக்கும் தன் மகளை சான்றோர் என கேட்ட தாய்ன்னு சொல்லுவாங்க. அந்த சொல்லை எனக்கு மவ தான் எனக்கு வந்து நிறைவுபடுத்தி நான் இன்றைக்கி பெருமையாக இருக்கிறேன்னு சொன்னால் என் பிள்ளைங்க தான் எனக்கு காரணம், என் பிள்ளை தான் காரணம் எனக்கு.
புனிதா கணேசன் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு லெஜண்ட். தமிழ் சூழலில் தமிழ் மொழியை நேசிக்கிற, தமிழர்களுடைய வாழ்வியலை நேசிக்கிற ஒரு பெண்மணி.
பட்டுக்கோட்டையில் பிறந்தவர். ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் ஆரம்பக் கல்வியையும் பட்டுக்கோட்டை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உயர்கல்வியையும் பயின்றவர்.
தனது கல்லூரி படிப்பினை தஞ்சை குந்தவை நாச்சியார் கல்லூரியில் படித்தவர். மகிழங்கோட்டையின் மருமகளான இவர் அனைவராலும் அம்மா என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். திரு கணேசன் அவர்கள் விதைத்த வித்து இன்று விருட்சமாகி இந்த குயிலோசை மூலம் தஞ்சை தரணியெங்கும் இன்னிசை இசைக்கிறது. நாம் காணும் இன்றைய வெற்றித் தமிழர் பாரத் கல்விக் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் கல்விச் செம்மல் திருமதி புனிதா கணேசன் அவர்கள்.
வணக்கம், நான் புனிதா கணேசன். என்னோடய சொந்த ஊர் வந்து பட்டுக்கோட்டை. என்னுடைய அப்பா வந்து மு. பக்கிரிசாமி. அவர் ஆசிரியராக இருந்து அப்புறம் தலைமை ஆசிரியராக ஓய்வு பெற்றுட்டார். அம்மா வந்து சத்துணவு டீச்சர். எனக்கு 2 தங்கச்சிங்க. ஒரு தங்கச்சி வந்து இப்போ நல்லா படிச்சுட்டு முனைவர் பட்டம் வாங்கியிருக்காங்க. இன்னொரு தங்கச்சி ஆடை வடிவமைப்பாளர். என்னுடைய பள்ளி பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பட்டுக்கோட்டையிலேயே எங்கள் தெருவுலேயே உள்ள ஆதி திராவிட நலப்பள்ளி வெல்ஃபேர் ஸ்கூலில் வந்து நான் படித்தேன். வீட்டில் என்னுடைய இயற்பெயர் வந்து குயில். ஏன்னா நான் கருப்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா வந்து எனக்கு குயில்னு பேர் வச்சாராம். அதுக்கப்புறம் புனிதான்னு நான் 1ஆம் வகுப்பில் தான் என்னோடய பேரை மாற்றிக்கிட்டேன். அப்போ புனிதான்னு வந்து முக்கால்வாசி நபருக்கு வந்து என் பேர் குயில் அப்படிங்கிறது தான் தெரியும். அதுக்கப்புறம் உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி வந்து அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் படித்தேன். தொடக்க பள்ளியில் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், இன்றைக்கும் நான் ஒரு நேர்காணல் பண்ணுறேன் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய வாத்தியார் தான் ரொம்ப காரணம். ராஜு சார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் என்னோடய 1வது டீச்சர். அவர் வந்து சொன்னார், அவர் வந்து வாடி போடின்னு பேசுகிற ஒரு பண்பு உள்ளவர். 3வது படிக்கும்போது சொன்னார், ஏய் நீ வந்து பேசுகிறடி, பேசிட்டு பரிசு வாங்குற அப்படின்னு சொன்னார். அப்போ ஒட்டுமொத்த எல்லா தொடக்க பள்ளிகளுக்குமான ஒரு போட்டி நடந்துச்சு. அதில் வந்து காந்தியடிகளை பற்றி பேசினேன். அதில் முதல் பரிசு வாங்கினேன். அந்த முதல் பரிசு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் புஸ்தகத்தை வந்து கொடுத்தாங்க. அந்த பாரதியார் புஸ்தகத்தை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து பாரதியார் பாடல்கள் எல்லாம் நிறைய மனப்பாடம் செஞ்சு இன்றைக்கி கூட பாரதியார் கவிதைகளை சொல்ல சொன்னால் என்னளவுக்கு என்னுடைய வகுப்பு தோழர்கள் சொல்கிறாங்களா என்னன்னு தெரியாது. அந்தளவுக்கு எனக்கு பாரதியார் மேலேயும் பாரதிதாசன் மேலேயும் சிலப்பதிகாரத்தின் மேலேயும் ஈடுபாடு வந்ததுக்கு என்னுடைய தொடக்கப்பள்ளி வந்து ஒரு காரணமாக இருந்துச்சு. எப்படி தான் நான் வந்து முனைவர் பட்டம் வரல நம்ம போனால் கூட அந்த ஆணாங்கிற எழுத்தை வச்சு தான் நம்ம வந்து எல்லா விஷயங்களையுமே நம்ம சொல்ல முடியும். எனக்கு ஆனா அவனை சொல்லி கொடுத்த அந்த டீச்சர் தான் இவ்வளோ பெரிய கட்டிடம் எழும்புவதற்கு அஸ்திவாரம் மாதிரி இருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தி. அப்புறம் உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளி போகும்போது அங்கேயும் நான் வந்து கணிதத்தில் ரொம்ப ஆர்வம் உள்ளவ. நான் வந்து உயரம் கொஞ்சம் என்னோட வகுப்பில் வந்து குறைவாக இருப்பேன். ஆனால் அதனால முதல்ல நிற்பேன். அந்த ஒரு காரணமே வந்து என்னென்னா நான் முதல் மார்க் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஈடுபாட்டோட நான் படித்தேன். அப்படி படிக்கும்போது கணிதத்தில் வந்து நான் 10ஆம் வகுப்பில் 97 மதிப்பெண் பெற்றேன். தமிழ்லையும் 97 மதிப்பெண் வாங்கினேன். அது வந்து ரொம்ப எனக்கு ஒரு பயங்கர உந்துதலாக இருந்துச்சு. நிறையா படிக்கணும், நிறைய செய்திகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. இந்த படிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பொறியியல் கல்லூரி கிடச்சிச்சு. பொறியியல் கல்லூரியில் வந்து படிக்கிறதுக்கு மாமா ஒத்துக்கலை. ஏன் ஒத்துக்கலை அப்படின்னா, பொறியியல் பட்டம்லாம் வேண்டாம், நீ வந்து ஆசிரியர் பணிக்கு உன்னோட இதுக்கு வந்து ஆசிரியராக போ. அப்புறம் கணிதம் கிடச்சிச்சு குந்தவை நாச்சியாரில். குந்தவை நாச்சியாரில் கணிதம் படிக்கும்போது அப்போயே மாணவ பிரதிநிதியாக நான் இருந்தேன். கவியரங்கம், கருத்தரங்கம் இந்த மாதிரி விஷயங்கள்ல மாணவ பிரதிநிதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் என் லைஃப்பில் வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னா என்னோடய மாமா. என்னோடய மாமா அப்படிங்கிறது எங்கள் வீட்டுக்கார், எங்கள் அம்மாவோட சித்தப்பா பையன். அவங்கள தான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நான் 4ஆம் வகுப்பு படிக்கும்போது எங்கள் மாமா வந்து 10ஆம் வகுப்பு படித்தாங்க. அப்போ வந்து எங்கள் தாத்தா சொன்னார், ஏய் உனக்கு அவனை தாண்டி கல்யாணம் பண்ணுறது, அதனால நீ வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து நான் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் எல்லாரும் வந்து இந்த திருமணம் பண்ணிக்க போகிறேன் காதல் அப்படின்னா காதல் கடிதம் தான் எழுதுவாங்க. என்னோடய மாமா வந்து எனக்கு எழுதின கடிதங்கள் வந்து இன்றைக்கி பெரிய ஆவணப்படுத்த வேண்டிய கடிதங்கள். அன்புள்ள குயிலுக்கு மாமா எழுதுவது, இந்த பருவத் தேர்வில் நீ எத்தனை மதிப்பெண் எடுத்தாய், அந்த மதிப்பெண் பட்டியலை அனுப்பவும், ஏன் உன்னுடைய பாடத்தில் கவனம் செலுத்தவில்லை அப்படின்லாம் எழுதுவார். அப்பயே அவர் ஒரு டீச்சராக இருந்து என்னை வழி நடத்தினார். படிக்கும்போதே அவர் வந்து ஒரு கார்பெண்டராக தச்சு தொழிலாக வேலை செஞ்சார். முனைவர் பட்டம் பெறுற வரையிலும் அவர் வந்து ஒரு ஆசாரி வேலை செஞ்சு அவ்வளோ ஒரு வேலைகளை செஞ்சு உழைச்சி படித்தார். அவருடைய வறுமை தான் எங்களை செம்மையாக்குனது. அது ஏழ்மை வேற வறுமை வேற அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வறுமையில் இருந்தாலும் செம்மையாக வாழ்ந்த ஒரு மனிதர் அப்படின்னு சொன்னால் என் மாமாவை சொல்லலாம். அதை இன்னைக்கு நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதை விட உயர்ந்த விஷயம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெறுறாங்க அப்படின்னா தெய்வ திரு பேராசிரியர் என்னுடைய கணவர் தான். நாங்கள் திருமணமாகி 13 ஆண்டுகள் தான் நாங்கள் வாழ்ந்தோம். அதே மாதிரி இப்போ மறைந்து 13 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவர் இறந்தப்போ வந்து ஒரு பெரிய கூட்டம், எல்லா தொலைக்காட்சியிலையும் காமிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. என்னுடைய குழந்தைக்கு 4 வயசு தான், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு சூழலில் இருந்தபோது எங்கள் மாமா சொன்ன தத்துவம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னு கேட்டால், பெண்கள் யாரிடமும் அழவும் கூடாது, யாரையும் தொழவும் கூடாது அப்படின்னு சொல்லுவார். அப்போ நான் நினச்சேன், என்ன நாங்கள் 2 பேரும் உருவாக்குனது தான் அந்த கல்லூரி. எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி, இல்லை எங்கள் அம்மா அப்பா யாருமே உருவாக்குனதில்லை. என்னோட வயலில் நானே உழுது நானே விதைத்த விதை அப்படின்னா நாங்கள் 2 பேருமே சேர்ந்து உருவாக்குனது தான் இன்று பாரத் கல்வி குழுமம் அப்படிங்கிற ஒரு பெரிய நிறுவனம். பாரதியார் சொன்னது மாதிரி, காதல் ஒருவனை கைப்பிடித்தே அவன் காரியம் யாவிலும் கை கொடுத்து மாதரங்கள் பழமையை காட்டிலும் மாட்சி பெற செய்து வாழ்வுமடி அப்படின்னு சொன்னார். அது மாதிரி எங்கள் மாமாவை நான் காதல் ஒருவனை கைப்பிடித்து என் காரியம் எல்லாத்துலேயும் கை கொடுத்து இன்னைக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், அவரோட ஃபோட்டோவுக்கு வந்து நான் மாலை போட விரும்ப மாட்டேன். ஏன்னு கேட்டால் மறைந்தவர்களுக்கு தான் மாலை போடணும், இருக்கிறவங்களுக்கு மாலை போடணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் என்னுள் இருந்திருந்து என்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்.
தன்னுடைய கடும் முயற்சியால் உருவாக்கி இன்றைக்கு அதனை ஒரு கல்வி கோயிலாக உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அந்த முயற்சியால் உருவான கல்வி குழுமத்தின் மூலம் கிடைக்கிற வருமானத்தை தான் மட்டும் பயன்படுத்தாமல் இந்த சமூகம் பயன்பட வேண்டும் என்பதற்காக நிறைய கொடைகளை இந்த தஞ்சை மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தந்து கொண்டிருப்பது நம்முடைய சகோதரி புனிதா கணேசன் அவர்களுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறது.
எழுத்தறித்தவன் இறைவனாவான். அந்த இடத்துல உட்காந்துருக்குது குயில். இது எங்களுக்கு வந்து இப்போ சொல்கிறப்ப எனக்கெல்லாம் ரொம்ப இதாக தான் இருக்கும். அந்த குயிலுன்னு சொல்கிறப்ப அந்த ஒரு இது ஒரு கல்வி நிறுவனத்தை வச்சு நடத்துறது, அது நம்மளோட இதில் வந்து லேடிஸுக்கு நம்ம இன்னமும் சொல்லிட்டு தான் இருக்கோமே ஒழிஞ்சு எந்த இடம் கொடுத்துருக்கோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி ஜெயிச்சு வந்திருக்கு.
அவங்க சின்ன வயசுலேருந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எங்களெல்லாம் வந்து தங்கச்சியை வந்து நாங்கள் தான் டாமினேட்டிங்காக இருப்போம், அவங்க வந்து கொஞ்சம் கைண்டாக தான் இருப்பாங்க. ஆனால் கேர் எடுத்துக்கிறது ஒரு பள்ளி பருவத்தில் கூட பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஸ்கூல் போகையில் கொஞ்சம் காணும் அப்படின்னா உடனே அழுதுகிட்டு நிற்பாங்க. அவங்கள ஏமாத்துறதுக்காக கூட நாங்கள் லேட்டாக வரதுக்கெலாம் முடிவு பண்ணுவோம். அந்த மாதிரியான ஒரு அக்கா தான் எங்களுக்கு கிடச்சிருக்காங்க.
நல்ல நிலமையில இருந்தாலும் அந்த ஏழ்மையை மறக்காமல் எல்லாருக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பிள்ளைங்களுக்கும் நிறையா படிப்பு உதவி பண்ணுறாங்க. எல்லா விதத்துலேயுமே தெரு ஜனங்களுக்கும் சரி எல்லாருக்கும் உதவி பண்ணிகிட்ருக்காங்க.
பாரத் கல்லூரி நிறுவனருக்கு வந்து அவர் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் IAS எழுதி பாஸ் பண்ணிட்டாரு. பாஸ் பண்ணி மேலே படிக்கிறதுக்கு வந்து பொருளாதார சிக்கல். அதுக்கப்புறம் கனரா வங்கியில் மேலாளராக கிடச்சிச்சு. அப்போ பொருளாதார சிக்கல் இருந்தாலும் அவர் போக மாட்டேன்ட்டார், என்கிட்ட காமிக்கல. அப்புறம் தமிழ்நாட்டிலே முதல் மாணவராக பல்கலைக்கழகத்தில் வந்து ஸ்லெட்டு, நெட்டு, UGC, JRF, SLST அப்படிங்கிற தேர்வுகள்லாம் எழுதி முதல் மாணவராக ஒரே ஒரு மாணவர் தமிழ்நாட்டில் வரார் அப்படின்னா அது டாக்டர் கணேசன், என்னுடைய கணவர். நான் தான் பேர் சொல்கிறேன். அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஸ்டைஃபண்ட் கிடச்சிச்சு ஒரு 5000 ரூபாய். அந்த 5000 ரூபாய் வச்சுட்டு நல்லா வாழலாம் அப்படின்ட்டு அப்போ வந்து சொன்னார், குயிலு நான் வேலைக்கு போகலன்னு நீ கவலைப்படுறியா அப்படின்னாரு. இல்லை மாமா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் அப்போ தான் புதுசாக திருமணமான புதுசில் அந்த இதெல்லாம் கிடைக்கிது. எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு நான் யார்கிட்டையும் சொல்லலை, உன்னிட்ட மட்டும் சொல்கிறேன், நீ வந்து அதுக்கு அனுமதிக்கிறியா அப்படின்னு சொன்னாங்க. என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லைப்பா, என்னோட சேர்ந்து நீ வந்து ஒத்துழைச்சின்னா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லுங்க மாமா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டேன். அப்போ மாமா சொன்னாங்க, உன்னுடைய நகைகள் எங்கள் அம்மா அப்பா ரொம்ப சீரெல்லாம் கொடுக்கல, மொத்தமாக விற்றோன்னா ஒரு 70,000 இருந்துச்சு. அந்த 70,000 வச்சு நம்ம காலேஜ் ஆரம்பிப்போம் அப்படின்னாங்க. என்னவாம்மா காலேஜ் ஆரம்பிக்கிறதா, என்ன விளையாடுறீங்களா? நம்ம வந்து 1500 ரூபாயே குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு நம்ம இருந்துக்கிட்டு இருந்தப்போ நீங்கள் 27,000 சம்பளம் வேணாங்கிறீங்க, கலெக்டர் வேலை வேணாங்கிறீங்க, என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, ஒன்றும் இல்லைப்பா, வேலை தேடுபவனாக இருக்காதே, வேலை கொடுப்பவனாக இரு அப்படிங்கிறது என்னோட மூளையில் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் நீ மட்டும் இந்த நகைகளை எனக்கு தந்தீன்னா நான் உனக்கு விற்றுட்டு நான் திருப்பி எனக்கு வசதி வரும்போது தர்றேன் அப்படின்னாங்க. அது ஏன் தங்க நகைகள் மேலே என்ன ஆர்வம் இல்லை, நீங்கள் இந்தாங்கன்னு சொல்லி மூக்குத்தி தவிர பாக்கி எல்லாத்தையுமே, மூக்குத்தியும் திருமாங்கல்யத்தையும் தவிர பாக்கி எல்லாத்தையும் எங்கள் மாமாட்ட கொடுத்தேன். விற்றுட்டு பட்டுக்கோட்டையில் முதல் முதலாக ஒரு கேட்ரிங் கல்லூரி அப்படிங்கிறத வச்சாங்க.
இன்கேஸ் ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க, அதை தாண்டி ஒரு மேமாக இருக்காங்க, அதை தாண்டி கூட எங்கள் லைஃப்லேயே ஒரு பர்சனல் கேர் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப கன்சியூவாக பேசுகிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வீட்டில் இருக்கிறத விட நான் இங்கே தான் அதிகம் சந்தோஷமாக இருக்கேன். மேடம் வந்து வந்து வேற்றுமையாக நினைக்க மாட்டாங்க அடுத்தவங்களை பற்றி. அதாவது நாங்கள் சாப்பாடு கொண்டு வந்தாலும் அது என்ன சாப்பிட்றீங்கன்னு அள்ளி சாப்பிடுவாங்க. எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
93ல் அங்கீகாரம் இல்லாமல் பயிற்சி வகுப்புகள் நடத்தி அதை வந்து அந்த வொக்கேஷ்னல் ட்ரைனிங் கொடுத்தாங்க. State லெவல் வொக்கேஷ்னல் ட்ரைனிங் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் SVTன்னு அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கடுத்தது அங்கீகாரம் வாங்கணும். அங்கீகாரம் வாங்கினா எல்லாத்துலேயும் ஒரு நேர்மையாக இருக்கணுங்கிறதுக்கு All India Council of Technical Education அப்படிங்கிறத AICTEல வாங்கினாங்க பாருங்கள். அப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த அங்கீகாரம் வாங்கி அப்புறம் தஞ்சாவூருக்கு வந்துட்டோம். தஞ்சாவூரில் வந்ததுக்கப்புறம் கேட்ரிங் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து 7வது கல்லூரி, அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் 7வது தனியார் கல்லூரி. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டமாக அப்போ இருந்துச்சு. தஞ்சை, நாகை, திருவாரூர், இந்த பக்கம் நாங்கள் இந்த தஞ்சாவூர் இப்படி இருக்கும்போது முதல் கல்லூரி வந்து நம்ம கல்லூரியாக தான் இருந்துச்சு. கோபாலபுரத்தில் 35 மாணவர்கள் சேர்ந்தாங்க. அதை வந்து அகில இந்திய தொழில்நுட்ப கழகம் வந்து அங்கீகாரம் கொடுத்ததுனால அந்த நேரத்திலேயே அதனுடைய கட்டணம் பார்த்திங்கன்னா ஒரு மாணவர்களுக்கு வந்து 7,500 ரூபாய் பருவ கட்டணமாக இருந்துச்சு. அது பெரிய தொகையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அது வரையிலும் என்னென்னு அதில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். என்னென்னு கேட்டால், சைக்கிள் தான் வச்சுருந்தாங்க. சைக்கிளில் தான் காலேஜ் வருவாங்க. இவர் வந்து காலேஜ் கரஸ்பாண்டன்ட் அப்படின்னு பக்கத்து வீட்டில் பேசுனா, காலேஜ் கரஸ்பாண்டன்ட் தான் அப்படின்னு ஏன்னா நம்ப மாட்டாங்க. இவரோட தோற்றம், இந்த சைக்கிள் பயணம் அதெல்லாம் நம்ப மாட்டாங்க. நானும் சைக்கிள் எடுத்துகிட்டு காய்கறியெல்லாம் வாங்க போவேன். காய்கறி வாங்கிட்டு வந்து சமைச்சு வைப்பேன். இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. வீடெல்லாம் பிடிச்சிட்டோம். வீடெல்லாம் பிடிச்சி எல்லாம் பெரிய வீடாக பிடிச்சி, ஏன்னா நான் வாழ்ந்த வீடு வந்து புகுந்த வீடு வந்து ஒரு தோப்புக்குள்ளே கூரை வீடு. அது முதல்ல வாடகை வீடு வரும்போது அப்போ ஒரு மாதிரி என்னென்னா ஃப்ரிட்ஜு கிடையாது, மிக்சி கிடையாது, கேஸ் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. மாமாட்ட சொன்னேன், இவ்வளோ பெரிய வீடாக இருக்குது, ஒன்றுமே இல்லாமல் நம்ம இது பண்ணுறோம், கேஸ் பற்ற வைக்கிறது எப்படி மாமா அப்படின்னு சொல்லும்போது, ஸ்டவ்லேயே சமைப்போம் பேசாமல் இரு, யார் வந்து அடுப்படியை பார்க்க போகிறா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சமைச்சு சாம்பார்லாம் வச்சு எல்லாம் பண்ணிவிட்டு முதல் முதலாக அவர் என்கிட்ட வாங்கின தோடு வாங்கி கொடுக்கணும், எனக்கு பவுன் தோடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு அழைச்சிட்டு போய் உனக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கிக்க அப்படின்னாங்க. ஒரு தோடும் ஒரு அட்டியலும் வாங்கி கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, சோஃபா வாங்கலாமா ஃப்ரிட்ஜ் வாங்கலாமாங்கிற ஒரு குழப்படி வீட்டுக்கு. அப்போ வந்து ஒரு அண்ணன்ட்ட கேட்கும்போது ஒரு அண்ணன் சொன்னாங்க, மாப்பிள்ளை யார் ஃப்ரிட்ஜ் இருக்கான்னு வீட்டுக்குள்ளே வந்து பார்க்க போகிறது கிடையாது, இந்த சோஃபாவை பார்த்தாலே அவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குன்னு நினச்சிக்குவாங்க, அதனால சோஃபா வாங்கிடுவோம் மாப்பிள்ளை அப்படின்னாங்க. அந்த சோஃபாவை வாங்கினோம். அந்த சோஃபா தான் நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்க சோஃபா. அதை வந்து சென்டிமெண்ட்டாக நான் வச்சிட்ருக்கேன். அந்த சோஃபாவை வாங்கி கிட்டத்தட்ட இது வந்து 25 வருஷம் ஆச்சு இந்த சோஃபா வாங்கி. இது மாதிரியான ஒரு நகைச்சுவையான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்தோம். எந்தவித உடன்பாடும் கிடையாது, பெரிய ஆசைகள் பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போவும் கூட எதுக்காக நான் வந்து இந்த கல்லூரி சொத்து அப்படி இப்படின்னு வளர்ந்தாலும் கூட நான் எதுக்காக வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னால், என் போன்றவர்களுக்கு இது ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம்.
சின்ன வயசுலலாம் வந்து எனக்கு மட்டும்தான் அம்மா. இவங்க வந்து என் அம்மா தான், வேறு யாரும் இல்லை. She's not such a great person, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு அவங்க அம்மா. எனக்கு ஏதாவதுனா நான் அம்மாட்ட தான் போவேன். அவங்க வந்து அப்படி எனக்கு மட்டும்தான் அவங்க அம்மாவை இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க வந்து அந்த மதர்லி கேர் வந்து எல்லாருக்குமே இருக்குது. அவங்க சுற்றி இருக்க எல்லாட்டையுமே இருக்கும். அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எனக்கு. அம்மாவை மட்டும்தான் நான் அப்படி பார்க்குறேன். நான் வேறு யாரையுமே எனக்கு அம்மாவை இருக்காதனால நான் சொல்லலை, அம்மாவை மட்டும்தான் நான் அப்படி பார்த்துருக்கேனே என் லைஃப்லேயே மொத்தமாக. சொல்லப்போனால் நான் அப்பா இருந்தாங்க அப்படின்னா நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரியாது. ஆனால் நான் இப்போது இந்த சுச்சுவேஷனில் I'm so happy that I'm here with her. I'm so blessed.
Nammalvar அவர்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் மறைவு நிகழ்ந்த போது அவருடைய உடலை எங்கு வைப்பது? இங்கே அவருடைய நேரடியான உறவினர்கள் இருக்கிறார்கள், பெரிய நிறுவனங்கள் எல்லாம் இருக்கின்றன. அப்படியெல்லாம் இருந்த சூழலிலும் கூட அவர்களெல்லாம் முன்வராத போது தானாக முன்வந்து தன்னுடைய இடத்தை, தன்னுடைய கல்லூரி வளாகத்தை அதற்கு அளித்து 2-3 நாட்கள் அங்கே அவருடைய பூத உடல் வைக்கப்பட்டு மிகப்பெரிய மக்கள் கூடி அஞ்சலி செலுத்தினார்கள். இது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலே ஒரு மறக்கக்கூடாத மறுக்கக்கூடாத ஒரு நல் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அதை மிகச்சிறப்பாக அவர் செய்தார் என்பதற்கு நாம் எல்லோருமே நன்றி பெற்றிருக்கிறோம்.
United World Halal Development Private Limited மற்றும் அடிப்போ லேப்ஸ் வழங்கும் வெற்றி தமிழர்கள். இணைந்து வழங்குபவர்கள் Wordsmith Learning Hub, book publisher and coaching centre Singapore, Bharat College of Science and Management Thanjavur, MR Marine Engineering Private Limited Singapore மற்றும் Masters Academy of Speech and Training Singapore. தொடர்கிறது வெற்றி தமிழர்கள். திரு கணேசன் அவர்களின் கனவுகளை நிஜங்களாக்கி அகம் மகிழும் திருமதி புனிதா கணேசன் அவர்கள் கதை, கவிதை, நாட்டுப்புறப்பாட்டு, தப்பாட்டம், கீற்று முடைதல், தையல் என பல்வேறு திறன்களோடு பல்திறன் வித்தகையாகவே பரிணமிக்கும் இவர் சமூக சேவைகளிலும் தொடர்ந்து தன்னை ஈடுபடுத்தி வருகிறார்.
பாசங்கிறது வந்து குயில்கிட்ட தான். எந்த பொருளையும் தான் எடுத்துக்கிடணும் அப்படிங்கிற எண்ணமே அதுக்கு கிடையவே கிடையாது. ஒரு புடவை வாங்கிட்டு வந்தாலும் தங்கச்சிங்களுக்கு வாங்காமல் வரவே வராது. இந்த புடவை விமலாவுக்கு நல்லா இருக்குமா, இது கவிதாவுக்கு நல்லா இருக்குமாம்மா, உனக்கு இது வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கும். உனக்கு நான் பரவாயில்ல நீங்கள் கட்டிக்கோங்க, அதுக்கு பிறகு நான் வாங்கிக்கிறேம்மா அப்படின்னும். எனக்கு கேட்காமே கொடுக்குறது என் பொண்ணு தான். அம்மா அப்பான்னா அதுக்கு வந்து உயிர்.
ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. இப்போவுமே எளிமையாக தான் இருப்பாங்க. வீட்டில் கூட இப்போ கூட எல்லோரும் சேரில் உட்காரணும்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா நான் கீழே உட்காந்துக்கிறேன், எனக்கு வந்துட்டு இட்லி வேணுமாம்மா, இல்லைம்மா நான் பழைய கஞ்சி இருந்தால் குடிச்சிக்கிறேன் அப்படி இன்னமும் சின்ன பிள்ளையில எப்படி இருந்தாங்களோ அதே அளவு தான் இப்போயும் இருக்காங்க. அக்கா வந்துட்டு எங்களுக்கு கிடச்ச வந்துட்டு ஒரு கடவுளோட கிஃப்ட்டுன்னு தான் சொல்லுவேன்.
என்னோடய வாழ்க்கையில் மிகப்பெரிய இடி விழுந்த நாள் அப்படின்னு சொன்னால் 2008 ஜனவரி 10 அதிகாலை நேரம். நடைப்பயிற்சிக்கு போனவர் வரவில்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மாமா காணோம் அப்படின்னு தேடிட்டு இருந்தேன். அது ஒரு யாராலுமே ஜீரணிக்க முடியாத ஒரு செய்தி. ஒரு மனிதர்களை உருவாக்கக்கூடிய மாமனிதர், எல்லார்ட்டையும் தேடுறோம், வர்றோம் வர்றோம், விபத்தில் இறந்து போயிட்டார் அப்படிங்கிறது 3 மணிக்கு தான் எனக்கு வந்து தகவல் வந்துச்சு. தகவல் வந்தபோது மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் வந்தாங்க. வந்து அந்த காலகட்டத்தில் வந்து கைம்பெண்களை எப்படி நடத்துவாங்கங்கிறதும் தெரியும். என் ஊருக்கு போயிட்டேன், குடிசைக்கு போயிட்டேன். அப்போ என்னோடய தோழிகள் வந்து வெண்ணிலாவும் பர்வீனும் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன்லாம் வந்து வந்தாங்க. அப்போ பர்வீன் சொன்ன வார்த்தை வந்து ரொம்ப மனசு இருந்துச்சு. புனிதா, உன்னுடைய கண்ணில் வர்ற கடைசி தண்ணீர் வந்து இதாக தான் இருக்க முடியும். அண்ணன் என்ன நினச்சாங்களோ அதை நீ வந்து செய்யணும், நீ வந்து கல்லூரியை நடத்தணும்ப்பா அப்படின்னாங்க. சரி பர்வீன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு பெரிய அழுகையெல்லாம் கட்டுப்படுத்திட்டு வந்தேன். ஜனவரி 10 மாமா இறந்த நாள். ஜனவரி 22 வந்து நான் கல்லூரி பொறுப்பு எடுத்துக்கிட்டேன். அப்போ பேராசிரியர் CS Tamil பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்தவரும் ஐயா ஈரோடு தமிழன்பன் வந்து அத்தனை மாணவர்கள் மத்தியிலும் வந்து நடத்தினாங்க. அப்போது நான் எடுத்துக்கிட்ட முடிவு வந்து கைம்பெண்ணுக்குன்னு விதிக்கப்பட்ட எந்த அடையாளங்களோடும் இல்லாமல் இருக்க வேண்டும். பூ வைத்து கொள்வது, புட்டு வைத்து கொள்வது, பட்டுப்புடவை அணிந்து கொள்வது, இதெல்லாம் எனக்கு பெரிய ஒரு விஷயமாக எடுத்துட்டு அதே மாதிரி மற்ற பெண்களையும் வாழ வைக்கிறேன். அந்த இக்கட்டான சூழ்நிலையில தான் நான் வந்து கல்லூரியை இன்னைக்கு நடத்திட்டு இருக்கேன். அதை வந்து மாமாவோட கோட்பாடுகளை இன்னும் நான் அதை கடைபிடிக்கிற காரணத்தினால கல்லூரி இன்னைக்கு மிகப்பெரிய இடத்துல போயிட்டுருக்கு. பல்கலைக்கழகமாக கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் மறக்க முடியாத ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது வந்து விபத்தின் பேரால் அவர் விபத்தில் அவர் இறந்தார், விபத்தில் நான் வேலைக்கு வந்தேன் அப்படிங்கிற ஒரு இதுதான் உடனடியாக. அப்போ தான் நினச்சிட்டேன், பொழுதை போக்குறது நம்ம வேலையாக இருக்கக்கூடாது, பொழுதை ஆக்குறது நம்ம வேலையாக இருக்கணும். அப்படின்னா எல்லா பெண்களையும் போல, எல்லா ஒரு சாதாரண எல்லா பெண்களையும் பெண்களை குறைவாக சொல்லவில்லை, சராசரி பெண்களை போல் இல்லாமல் நான் என்னோடய வேலைகளை கவனம் செலுத்தணும் அப்படின்னு நினச்சேன். திரைப்படங்கள் பார்ப்பது, பாட்டு பாடுவது, பேசுவது, மேடை பேச்சு பேசுவது, கவிதை எழுதுவது, இதெல்லாம் என்னுடைய ஆக்கப்பூர்வமாக வைத்துக்கொண்டு இன்றைக்கி நான் நடத்திட்டுருக்கேன் அப்படின்னா பல பெண்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கின்றேன் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த கல்லூரி நடத்திட்டுருக்கேன்.
அம்மா அப்பா தான் தெய்வம். தாய் தகப்பனுக்கு பணிவிடை செய்கிறது, தாய் தகப்பனுடைய சொல்லை கேட்டு நடப்பது.
இவ்வளோ பெரிய ஆளாகி கூட எங்களை வந்து எப்படி இருக்கணுமோ அப்படி தங்கச்சி வந்து பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா அண்ணனா அப்படின்னு சொன்னோம்னா அது எங்கள் அக்கா தான் எல்லாத்துக்குமே.
ஒரு நேரத்தில் இலங்கையில் பிரச்சனை நடக்கும் பொழுது புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர்கள் இங்கே நிறைய பேர் அகதிகளாக வந்தவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் கல்வி கற்க வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் செயலர் அவர்கள் முன் வந்து இலவச கல்வி, கட்டணம் இல்லாத கல்வி, அதே மாதிரி விடுதியில் தங்குவதற்கும் இலவச விடுதி வசதி, உணவு கட்டணம் இல்லாமல் 3 ஆண்டு காலம். அது மட்டும் இல்லாமல் அது வந்து இளநிலை படிப்புக்கு, முதுநிலை படிப்பில் கூட எம்பிஏயில் கூட 2 மாணவர்கள் படித்தாங்க. அது மாதிரி முதுகலையில் ஒரு 5-6 மாணவர்கள் படிக்கும்பொழுது அவங்களுக்கெல்லாம் இதே மாதிரி தான் இலவச கல்வி தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து செயலர் அவர்கள்.
என்னோடய வெற்றிக்கு யார் காரணம் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே காரணம் அப்படிங்கிறத சொல்லலாம். என்னுடைய அப்பா அம்மா அது கட்டாயம் அவங்க பின்புலமாக இருக்காங்க. என்னோடய தங்கைகள் 2 பேரும் சொல்லவே வேணாம், தங்கைகள் வந்து எனக்கு தாயானவர்களாக இருக்காங்க. என்னோடய மகன் பேர் வந்து விக்ரம் சூரிய பிரசாத். எந்த குழந்தையும் வந்து இந்த வயதில் வந்து அம்மா சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாங்க. என்னோடய மகன் வந்து அலைபேசி எடுத்து அம்மா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நெடுந்தூரம் பயணம் போது அம்மா பத்திரமா போயிட்டியா அப்படின்னு கேட்பான். இது போன்ற மகன்களைத்தான் எல்லா அம்மாவும் விரும்புகிறாங்க. அது என்னுடைய மகனுக்கு இருக்கிறது பெரிய விஷயம். எல்லாவற்றிற்கும் மேலாக என்னுடைய மாணவர்கள், என்னுடைய அந்த சூழ்நிலையில் அப்பொழுது படித்த என்னுடைய மாணவர்கள் சொன்னாங்க, அம்மா நீங்கள் அழுகாதீங்கம்மா, அப்பா இல்லைன்னா நாங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிறோம்மா அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய உந்துதலாக இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். இதுவரையிலும் நாங்கள் நேர்காணல் பண்ணும்போது அவர்கள் இனத்தையோ சாதியோ குறிப்பிடாமல் நேர்காணல் பண்ணுகின்ற ஒரு சூழல் இருக்குது. யார் என்ன இனம் என்ன சாதி என்பதனை இல்லாமல் ஒரு நேர்காணல் நடக்குது அப்படின்னா அது பாரத் கல்லூரியில் தான்.
அம்மா புனிதா கணேசன் அவர்கள் உண்மையாகவே தமிழ் பெரும் நிலத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய வரம். அவர் நிச்சயமாக தமிழர்களால் கொண்டாடப்படுவார், தமிழர்களால் போற்றப்படுவார். தமிழ் மொழி உள்ள அளவுக்கும் அவருடைய இந்த சேவைகள் போற்றப்படும்.
தெய்வம் தான் அவங்க. ஏன்னா நான் வந்து ஹஸ்பண்ட் இறந்து 15 வருஷம் ஆகுது எனக்கு. வேலை வாய்ப்புன்னு 12 வருஷம் இங்கே வேலை பார்க்குறேன். வந்ததுமே உடனே உனக்கு வேலை உண்டுமா அப்படின்னாங்க. அதை வந்து நான் இன்றைக்கும் நான் வந்து மறக்க மாட்டேன்.
பாரத் கல்வி குழுமம்னு சொல்கிறத விட எங்களுடைய கல்லூரியை வந்து நாங்கள் பாரத் கல்வி குடும்பம்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாரும் சகோதர சகோதரிகளாக இருக்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் ஒரே அம்மா தான், அது எங்கள் செக்ரட்டரி மேடம் தான்.
ஒரு பெண் வந்து வெற்றியாளர் ஆகணும் அப்படின்னு சொன்னால் விமர்சனங்களை உள்வாங்கி கொள்ளக்கூடாது. விமர்சனங்களை உள்வாங்கி கொண்டால் அது தகுதியான விமர்சனமா அப்படின்னா நம்ம மாற்றிக்கணுமான்னு நினைக்கணும். அதே மாதிரி படிப்பு இல்லைன்னா பெண்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. எப்படி தான் இருந்தாலும் நீங்கள் வந்து, ஏன்னா இப்போ இன்றைக்கி கல்விங்கிற ஆயுதத்தில் கலெக்டராக இருக்காங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்காங்க, விமானம் ஓட்டுறாங்க, இன்றைக்கி என்ன பாடம் நடத்துகிறாங்க, அறிவியல் விஞ்ஞானியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த படிப்பு வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஆயுதம். அதனால் பெண் பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. பெண் பிள்ளைகளை படிக்க வச்சிங்கன்னா பெண் பிள்ளைகள் வந்து பெண்கள் வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த பேச்சின் மூலமாக அறிவு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு வெற்றியாளர்களுக்கான ஒரு அடையாளமாக இருக்கேன்.